மனிதர்களை மனிதர்களே கொன்று சாப்பிட்ற ஒரு கொடூரமான பழக்கமான Cannibalism பற்றி தான் இந்த ஃபைவ் மினிட் வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். Cannibals, அதாவது நரமாமிசம் சாப்பிட்றவங்க. இந்த Cannibals மனித இனம் தோன்றின பேருந்தே உலகம் பூராவும் இருந்தாங்கிறதுக்கான ஆதாரம் உலகின் பல்வேறு இடங்கள்ல இருந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. மனித நாகரிகம் வளர வளர இந்த கேனிபல்ஸோட எண்ணிக்கை குறைய ஆரம்பிச்சுது. ஆனால் இன்னமும் அமேசான் மாதிரியான மிகப்பெரிய காடுகளில் Cannibals வாழ்ந்துட்டு வர்றதா நிறைய பேர் நம்பிக்கிட்டு இருக்காங்க. சமீப காலமாக இந்த கேனிபல்ஸோட எண்ணிக்கை அதிகரிச்சுட்டு வருது கவலைக்குரிய விஷயமா அமைஞ்சிருக்கு. சில வருஷங்களுக்கு முன்னாடி ஈஸ்டர்ன் கண்ட்ரீஸில் தான் Cannibals பற்றின கேசஸ் அதிக அளவில் பதிவாயிருக்கு. ஆனால் கடந்த பத்து ஆண்டுகளில் உலகின் பல்வேறு பகுதிகளில் இந்த Cannibals பற்றிய கேசஸ் பரவலாக பதிவாகிட்டு இருக்கு. அந்த மாதிரி பதிவான சில கேசஸ் பற்றி இப்போ பார்க்கலாம். பிப்ரவரி ரெண்டாயிரத்தி பதினாலில் நைஜீரியாவில் இருக்க ஒரு பெயர் குறிப்பிடப்படாத ரெஸ்டாரண்ட்டில் ஹியூமன் மீட் சர்வ் பண்ணுறதாகவும் கிச்சனில் வெட்டப்பட்ட இரண்டு மனிதர்களோட தலையை பார்த்ததாகவும் ஒருத்தர் போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. இதை தொடர்ந்து நடத்தப்பட்ட சோதனையில் மனித மாமிசம் பயன்படுத்தப்பட்டு உறுதி செய்யப்பட்டு சுமார் பதினோரு பேரை அந்த நாட்டு அரசாங்கம் கைது பண்ணாங்க. இப்போ வரைக்கும் கூட சைனாவின் சில பகுதிகளில் பேபி சூப், அதாவது பச்சிளம் குழந்தைகளை கொன்று வைக்கப்படுற சூப்பை குடிக்கிறதன் மூலமாக உடலுறவில் சிறந்த முறையில் ஈடுபட முடியுங்கிறதால இன்னமும் சைனாவில் பயன்படுத்திட்டு வர்றாங்க. சவுத் கொரியாவில் ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு ஹியூமன் ஃப்ளஷில் செஞ்ச டேப்லெட்ஸை போலீஸ் சீஸ் பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு ஒருத்தர் தன்னோட காதலியையே கொலை பண்ணி அவரோட உடல் பாகங்களை சாப்பிட்டதா போலீஸ்க்கு தகவல் கிடைச்சிருக்கு. அந்த தகவலின் பேரில் அவரோட வீட்டில் நடத்தப்பட்ட சோதனையில் இறந்து போன காதலியோட வெட்டப்பட்ட உடல் பாகங்களை கண்டுபிடிச்சிருக்காங்க. ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி கூட பாகிஸ்தானில் முகமது ஆரிஃப் அலி அண்ட் முகமது ஃபர்மான் அலிங்கிற ரெண்டு பேரை போலீஸ் Cannibalism கேஸுக்காக அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இவங்க மேலே வைக்கப்பட்ட புகார் என்னன்னா, புதைக்கப்பட்ட சடலங்களிலிருந்து உடல் பாகங்களை வெட்டி எடுத்து சமைச்சு சாப்பிட்டதாகவும், இவங்களை அரெஸ்ட் பண்ணும்போது பாதி வேக வைக்கப்பட்ட ஒரு மனித தலையும் போலீஸ் கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த Cannibalism பற்றி ஆராய்ச்சி பண்ணுற பலர் இது ஒரு பரம்பரை வியாதியாக இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கிறதாகவும், இல்லைன்னா தெரிஞ்சோ தெரியாமையோ இந்த பழக்கத்துக்கு அடிமையாகி விட முடியாதவங்களாக இருக்கலாம்னு ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறாங்க. Cannibalism பற்றின கேஸ்களில் மிக குறைவான அளவு தான் வெளியே தெரியறதாகவும், வெளியே தெரியாமல் இன்னும் பல சம்பவங்கள் நடந்திருக்கலானும் பல்வேறு நாடுகளை சேர்ந்த காவல்துறையினர் தெரிவிச்சிருக்காங்க.
இந்தியாவில் கூட இது வரைக்கும் ஏகப்பட்ட Cannibalism சம்பந்தமான கேஸ்கள் பதிவாயிருந்தாலும் இந்த ஒரு கேஸ் நாட்டையே அதிர வச்சதுன்னு தான் சொல்லணும். அந்த கேஸ் பற்றின சில சுவாரஸ்யமான தகவல்களை இப்போ பார்க்கலாம். டூ தௌசண்ட் டிசம்பரில் உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்த போலீஸார் கோலாந்தருங்கிற ஒருத்தரை ஒரு கொலை வழக்கு சம்மந்தமாக கைது பண்ணாங்க. விசாரணையின் போது தான் கோலாந்தருங்கிறவர் ஒரு கொலை இல்லை, சுமார் பதினாலு கொலைகள் வரைக்கும் பண்ணியிருக்கிறதா அதிர்ச்சிகரமான தகவல் ஒன்று வெளியாச்சு. இந்த கொலைகளை செய்த கோலாந்தருங்கிறவர் கொலை செஞ்சவங்களோட மூளையை மட்டும் சாப்பிட்டுட்டு உடல் பாகங்களை வெவ்வேறு இடங்களில் போட்டுட்டதாகவும் அதிர்ச்சியான தகவலை தெரிவிச்சிருக்காரு. இது சம்பந்தமாக பல்வேறு மாநிலங்களில் நடந்த கேஸ்களில் கோலாந்தருக்கு கடுங்காவல் தண்டனையை வாங்கி தந்தாங்க. பல நாட்டு காவல்துறையினர் எவ்வளவுதான் முயற்சி எடுத்து செயல்பட்டாலும் இந்த கேனிபாலிசமை கட்டுப்படுத்த முடியலங்கிறது வருத்தத்தை தரக்கூடிய விஷயம்தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி வீடியோஸ் பார்க்கணுன்னா இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.